நான் சாதியும் அல்ல, நான் மதமும் அல்ல, நான் மொழியும் அல்ல, நான் இனமும் அல்ல. நான் பிறக்கவும் இல்லை, நான் இறக்கவும் இல்லை. என்னுள் பேரண்டமும் பேரண்டத்திற்குள் நானும் இரண்டற கலந்திருக்கின்ற என்றென்றும் நிலைத்திருக்கின்ற பிரம்மமே நான்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமை யான். ரொம்ப நாளாக வீடியோ போடலை, கொஞ்சம் சொந்த வேலைகள் காரணமாக இருந்ததுனால வீடியோ போட முடியல. நிறைய பேர் கேட்டீங்க, என்ன வீடியோ ஐயா, என்ன வீடியோ வீடியோ போடலைங்க, வீடியோ போடலையே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நானும் எனக்கும் ரெண்டு மூணு ஒரு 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 வாரமாகவே முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், வீடியோ போடணும் வீடியோ போடணும்னு. வேலை பளுக்கள் காரணமாக போட முடியல. பையனும் பொண்ணும் ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஒன்று வச்சுருக்காங்க. அதில் ஒரு ஒரு ஒன்றரை மாதம் இந்த ஃபங்க்ஷன்ஸ் அது இது போனதுனால அதனாலையும் ஒன்றும் போட முடியல. அதுக்கப்புறம் பையன் வந்து ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் சார்பாக ஒரு அவார்டு ஒன்று வாங்கினான் துபாயில். அதுக்காக கொஞ்சம் இப்போது அதுக்காக கொஞ்சம் வேலை பார்க்குறது அதெல்லாம் அந்த ப்ராசஸ் போனதுனால வீடியோ போட முடியல. இனிமேல் வீடியோ தொடர்ந்து போட நிறைய நிறைய பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஆனால் நேரமின்மை காரணமாக போட முடியல. சரி, நான் சப்ஜெக்டுக்கு வர்றேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா பரம்பொருள் ஃபவுண்டேஷன் நடத்தி கொண்டிருந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிற பையன் வந்து ஒரு அரசினர் மேல்நிலை பள்ளி, பெண்கள் அரசினர் மேல்நிலை பள்ளியில் போய் என்ன பேசுனா அப்படின்றத சமூக வலைதளங்கள்லையும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் சரி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதனால் நான் வீடியோ கிளிப்போ எதுவுமே போட வேண்டியதில்லை. வேணா அவன் பேசின வீடியோ வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறதுக்கு பார்க்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். இப்போ அந்த வீடியோ அவன் அந்த அவன் பேசின வீடியோ அதில் எப்படி பேசியிருக்கான் அப்படின்னு சொல்லி பாருங்கள். எனக்கு ஒரு கிளிப் கட் பண்ணி போட, ஏன்னா எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஃபுல்லாக ரெண்டு நாளாக அவனை பற்றி தான் பேச்சு. அப்போது நான் என்ன கேட்குறேன், இவனை பற்றி ஏற்கனவே நான் பேசியிருக்கேன், ஒரு பழைய வீடியோ ஒன்று பேசியிருக்கேன். அதாவது தீட்சை பெற்றால்தான், தீட்சை பெறாமல் ஞானம் அடைய முடியாதா அப்படிங்கிற பதிவில் பேசியிருக்கேன். தீட்சை என்பது பொய் அப்படிங்கிற அந்த பதிவில் பேசியிருக்கேன் இவனை பற்றி. இவன் என்ன பண்ணுறான்னா, தீட்சை கொடுக்குறன்ற பேரில் பத்தாயிரம் ரூபா பணம் வசூல் பண்ணுறான். இவன் பேசிக்காக உன்னுடைய இது என்ன அப்படின்னா, அசத்த போவது யாரில் வந்து ஸ்டாண்டப் காமெடியை நான் க காமெடி பண்ணிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் என்னமோ ஒரு படம் எடுத்தானாமா. படம் வந்து என்ன படம் அப்படின்னு தெரியல, அது எப்படி சொல்கிறதுன்னு கூட தெரியல, அது மாதிரி படம் போட்டிருக்கு. அப்புறம் வந்துட்டு வேறு என்னென்னமோ பண்ணியிருக்கான். எல்லாம் ஒன்றும் பண்ணிவிட்டு சரியாக வரல அப்படின்னோன்னா ஆன்மீகம்ன்ற ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்கான். அதுக்கு நிறைய கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கான். மதுரையில் அவன் அவன் அந்த அவன் பிறந்த ஊர் வந்து மதுரை அலங்காநல்லூர். நான் வந்து வயிற்றில் இருக்கும் பொழுதே வந்து ஒரு ஒரு கோடா கு குடுகுடுப்பக்காரங்க வந்து வந்தாங்க. எங்கள் அம்மாட்ட வந்து உன் உன் வயிற்றில் வர்ற குழந்தை வந்து பையன் பையன் தான் பிறப்பான், அவனுக்கு மகாவிஷ்ணுவோட பேர் ஏதாவது ஒன்று வச்சு விடு அப்படின்னு சொல்லி சொன்னா சொன்னாங்களாமா. ஆனால் அவங்க அம்மா வந்து மகாவிஷ்ணுன்னே பேர் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவன் பேர் வந்து முனியாண்டின்ற பேர் தான் அவனுடைய பேரான். அவன் குலதெய்வம் போகிற என்னமோ போல் இருக்கு, அதுதான் வச்சுருந்துருக்கான் அவனோட அவனுடைய இயற்பெயர். அதுக்கப்புறம் இவன் மாற்றிருக்கான் அந்த பேரை, மகாவிஷ்ணு அப்படிங்கிற பேர். அப்போ இங்கேயே பொய். சரிங்களா? அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல இவனை கூப்பிட்டதற்கான காரணம் என்ன? இது இதுக்கு பின்னாடி ஒவ்வொருத்தரும் அரசியல் சார்ந்து பல விஷயங்களை பல கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தன்னை அறிதல் தான் எல்லாமே முக்கியம். நீ யாருன்னு கண்டுபிடிச்சா எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் நான் பல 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 தருணங்கள்ல அந்த விஷயத்தை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதில் முற்போக்கு சிந்தனையாளர்களாக இருக்கட்டும், பிற்போக்கு சிந்தனையாளர்கள்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், பல விஷயங்களை அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஒரு தரப்பு பேசுகிறாங்க, இவங்க ஒரு தரப்பு பேசுகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அவன் என்ன சொல்கிறான், முன்ஜென்மம், பாவ புண்ணியம், பாவ புண்ணியம், நீ வந்து கண்ணு கண்ணு தெரியாமல் பிறந்தா, கண்ணு தெரியாமல் குருடனாக இருந்தாலோ கை முடியாதவனாக இருந்தாலோ, நீ பூர்வ ஜென்மத்தில் செய்த வினையின் எதிர்வினையாக தான் வந்து அது அந்த அந்த கர்ம வினை காரணமாக தான் நீ பிறவி எடுக்கிற அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அது ஒரு முட்டாள்தனமான ஒரு வாதம் தான். அது அவனுக்கு சொல்ல தெரியாமல் சொல்கிறான். ஆனால் ஆனால் உண்மை அது வேற, உண்மை அது வேற. அது அவனுக்கு புரியலை. ஏன் அப்படின்னா அவனுக்கு ஞானம்னா என்னன்னு தெரியலை. அவன் ஒரு வியாபாரி, வியாபாரம் பண்ணுறவன் எப்படி ஜக்கி வாசுதேவ் எப்படி பண்ணிட்டு இருந்தானோ அந்த திருட்டு பயலை மாதிரியே இவன் ஒரு திருட்டு பையன். பணம் சம்பாதிக்கிறது, ஆன்மீகம்னா என்னன்னு தெரியல. ஆன்மீகம் என்பது ஆன்ம இகம். ஆன்மான்னா என்ன? என் உடலுக்குள்ள என்னமோ ஒன்று இருக்குது, இது வர்றதுக்கு முன்னாடி எங்கே இருந்துச்சு? உடலை விட்டு உடலுக்குள்ளே இருக்கிறது உடலை விட்டு கண்டிப்பாக ஒரு நாள் வெளில போயிடும். போனதுக்கப்புறம் இது ஜடம்னு ஆகி போயிடும். கொண்டு போய் புதைச்சிருவாங்க, இல்லைன்னா எரிச்சிருவாங்க. இது எங்கே போகுது? இதை கண்டுபிடிக்கிறது தான் ஆன்மீகம். ஆனால் இந்த திருட்டு பயலிருந்து, ஜக்கி வாசுதேவ்லேருந்து இந்த மாதிரி பல திருட்டு அயோக்கிய பயலுக்கு என்ன பண்ணுறானுங்கன்னா, அந்த அது மகா சிவராத்திரின்னு சொல்ல வேண்டியது, டான்ஸ் ஆட வேண்டியது, குத்தாட்டம் போட வேண்டியது, இந்த நாயெல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு ஆன்மீகத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கான் அந்த பையன். அதில் ஒரு அந்த ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் வந்து சங்கர்னு சொல்லிட்டு பிஹெச்டி முடித்தவர், ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கிறார். அவர் வந்து கேட்குறாரு, ஏங்க நீங்கள் வந்து நான் என்ன கேட்குறேன், அந்த தலைமை ஆசிரியராக இருக்கட்டும், மித்தவங்களாக இருக்கட்டும், அல்ல சிஇஓவே இருக்கட்டும், மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்னு கூப்பிட்றீங்களே, இந்த நாய்க்கு என்ன தகுதி இருக்குன்னு இவனை கூப்பிட்டீங்க சொல்லுங்கள், அதுக்கு பதில் சொல்லுங்கள். இந்த நாய்க்கு இவனுக்கு என்ன தெரியும்? மோட்டிவேஷ்னல்னால் இவனுக்கு என்னென்னு தெரியும்? இந்த பரதேசி பெயரை கூட்டிகிட்டு போய், பரதேசின்னு கூட சொல்லக்கூடாது, புதிய புனிதமான ஒரு பெயர், பரதேசி என்பது புனிதமான பெயர் அது. இவன் காசுக்கு மாரடிக்கிற நாய், இந்த நாயை கூட்டிக்கிட்டு செருப்பை கழட்டி அடித்து அவனெல்லாம் அவனெல்லாம் விரட்டி விட்டுருக்கணும். ஒரு இவர் இவர் தமிழாசிரியர் இருந்தார், சங்கர் பி சங்கர்னு ஒருத்தர், அவர் இருந்த இடத்துல நான் இருந்தேன்னா செருப்பை கழட்டி அடித்து அவனை விரட்டி விட்டுருப்பேன். என்னடா பேசிக்கிட்டு இருக்க, முன் ஜென்மம் மறு ஜென்மம், அதுவும் பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட உட்காந்துக்கிட்டு. இவனை மாதிரி இன்னொரு திருட்டு பையன் ஒருத்தன் தாமுன்னு ஒருத்தன் இருக்கான், அவனும் இப்படி தான் பண்ணுவான். பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட பொம்பளை பிள்ளைங்க ஸ்டூடெண்ட்ட வந்து ஏதாவது சென்டிமெண்டலாக பேசி அழுக வைக்கிறது. ஏங்க மோட்டிவேஷனெல்லாம் என்னங்க? மோட்டிவேஷனெல்லாம் என்ன? அழுகிறவனை வந்து அளவிடாமல் அவனுக்கு அப்படியே ஒரு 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 தன்னம்பிக்கையை கொடுக்குறதானே மோட்டிவேஷன். தன்னம்பிக்கையே இல்லைன்னு சொல்லி தான் இந்த பிரின்ஸிபல் வந்து கூப்பிட்றாங்க, பசங்களுக்கு கொஞ்சம் நல்ல விஷயத்த சொல்லுங்கன்னு. இந்த பரதேசி நாய் வந்து ஒரு பிள்ளைங்களெல்லாம் அழுக வச்சுக்கிட்டு இருக்கிறான். அதை வீடியோ எடுத்து இவனுடைய அவனுடைய யூடியூப் சேனலில் போடுறான். அப்போ என்ன அறிவு இருக்குது? இதை கூப்பிட்டா தலைமை ஆசிரியருக்கு என்ன அறிவு இருக்குது? சிஇஓக்கு என்ன அறிவு அறிவு இருக்குது? ஆனால் இவர் தெளிவாக கேட்குறாரு, தமிழ் ஆசிரியர் கேட்குறாரு. ஏன்னா இவரை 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 அவர் வந்து பர்சனலாக அவன் அட்டாக் பண்ணுறான், அட்டாக் பண்ணுற மாதிரி பேசுகிறான். நீ வந்து முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தின் விளைவாக தான் இப்போ வந்து நீ வந்து கண்ணு தெரியாமல் பிறக்கிற, காது கேட்காம, கை மூடமா, கால் மூடமா, அழகு இல்லாமல் இதெல்லாம் பிறக்கிறது இதுதான்றான். அப்போ அவர் கேட்குறாரு, என்னங்க இப்படி பிற்போக்குத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க? பள்ளிக்கூடத்தில் விஞ்ஞானம் விஞ்ஞானம் அறிவியல் சார்ந்த விஷயத்தை தானே பேசணும், அறிவியல் பேசலாம், வரலாறு பேசலாம், எவ்வளோ விஷயம் இருக்குது பேசுறதுக்கு, இங்கே வந்து இதை வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நீங்கள் யார்? உங்கள் பேர் என்ன சார்? உங்கள் பேர் என்ன சார்? உங்கள் பேர் என்ன சார்? உங்கள் பேர் என்னங்கிறான். இதே டோனை இந்த சீமான்னு ஒரு ஒரு அயோக்கிய பையன் இருக்கான் இல்லையா, அவன் இப்படி தான் பேசுவான். அவன் என்ன பேசுவான்னா, யாராவது ப்ரெஸ்ஸு ப்ரெஸ்ஸில் வந்து ஒருத்தன் கேள்வி கேட்குறான், அதுக்கு இவன் என்ன சொல்கிறான், நீ யாருன்னு கேட்குறான். அவர் ஒரு இஸ்லாமியர் பேர், இஸ்லாமியர் பேர் ஏதோ ஒரு பேர் சொல்கிறாரு. ஓ அப்படியா, அப்ப நீ அப்படி தான் பேசுவ அப்படிங்கிறான்.
ஏன் ஒரு இஸ்லாமியர் கேள்வி கேட்கக்கூடாதா? சிறுபான்மையினர் கேள்வி கேட்கக்கூடாதா? நீ சொல்ல மாட்டியா பதில்? பொது வேலைக்கு பொது வேலைக்கு வந்துட்ட, மக்களுக்கு சேவை பண்ணுறேன்னு வந்துட்டா எல்லாரும் கேள்வி கேட்க தான் அப்போ செய்வாங்க. அவ்வளோ பதில் சொல்ல முடியாதவன் நீ வீட்டுக்குள்ளே இயக்குனராக இருந்தீங்களா, அது மாதிரி இருந்துக்க வேண்டியதானே. அதுக்கு அதுக்கு சற்றும் குறைவு இல்லாமல் இந்த பரதேச நாய் கேள்வி கேட்குறான். நீங்கள் யார் நீங்கள் யார் அப்படின்னு மேற்கொண்டு வந்து மிரட்டுறான். நீங்கள் என்ன பெரிய சிஇஓவோட வந்து ரொம்ப அறிவாளியா? அவர் அறிவாளி, அறிவு இல்லை உனக்கு. நீ உன உனக்கு நீ இவன் என்ன சப்ஜெக்ட் பேச வந்திருக்கான்? மோட்டிவேஷ்னல். மோட்டிவேஷ்னலுக்கும் முன் ஜென்மம் பின் ஜென்மம் இதை பற்றி பேச வேண்டிய இது என்ன? கேட்டால் இது ஆன்மீகன்றான். இதெல்லாம் அரசு பள்ளியில் பேசக்கூடாதுன்னு கான்ஸ்டியூஷனில் இருக்கான்னு கேட்குறான். இந்த பரதேச நாய் பத்தாவது ஃபெயிலு. கான்ஸ்டியூஷனை பற்றி உனக்கு என்ன மசரா தெரியும்? உனக்கு உனக்கு என்ன தெரியும்? கான்ஸ்டியூஷனை பற்றி என்ன தெரியும்? ஆர்டிகல் ஃபிஃப்டி எயிட்டில் இருக்கு போல் இருக்கு. ஆர்டிகல் ஃபிஃப்டி எயிட்டில் இருக்கான். இப்போ ஏதோ ஒரு சேனலில் பார்க்கும்பொழுது பேசுனாங்க, ஆர்டிகல் ஃபிஃப்டி எயிட்டில் இருக்குது, அரசு அதான் பள்ளிக்கூடங்களில் மதம் சார்ந்த விஷயத்தை பேசக்கூடாதுன்னு. ஆயிரத்தி எட்நூறு குழந்தைங்க படிக்கிறாங்க. அதில் ஆயிரத்தி எட்நூறு குழந்தைங்களை எத்தனை பேர் இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, எத்தனை பேர் வந்து கிறிஸ்தவத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க? இவன் ஒரு மதத்தை மட்டும் போய் பேசுகிறான், அவன் இந்து மதத்தை மட்டும் போய் பேசுகிறான் அப்படின்னா இதில் என்ன இருக்குது? அப்போ என்ன சொல்ல வர்றான்? இவனுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு குரூப் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. இவன் பேசுகிற இந்த வீடியோ அப்படியே சாணக்கியன் அவன் இந்த இந்த ரங்கராஜ பாண்டியன் ஒரு அயோக்கிய பையன் இருப்பானே, அவன் சேனலில் போட்டிருக்கான் அவன். அப்போ இதுக்கு பின்னாடி பிஜேபியோ ஆர்எஸ்எஸோ இதுக்கு பின்னாடி உனக்கு பின்னாடி இருந்து உன்னை உன்னை இயக்கிக்கிட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் நீங்கள் கேட்குறீங்கல்ல, இந்த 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 அயோக்கிய பயலை பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்கள், எந்த வீடியோவில் பேசுனேன்னு தெரியலை. சரியா? யார் என்ன சொன்னாலும் நம்பிட்டு போயிடுறீங்க. தீட்சை கொடுக்குறானா போயிடுறீங்க, பத்தாயிரம் காசு கேட்குறானா கொடுக்குறீங்க. உண்மையை தேடிக்கிறீங்களான்னு கேக் கேட்கறது இல்லை. உண்மை வந்து கசக்க தான் செய்யும். உண்மையை பேசுகிறவன் கடுப்பாக தான் பேசுவான். உண்மை ஏன்னா அவன்கிட்ட உண்மை இருக்குது. உண்மை வந்து உண்மை வந்து பேசும்பொழுது சில தருணங்களில் வந்து அது வந்து கசப்பாகவும் இருக்கும், வருத்தப்படுற மாதிரியும் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. உங்களுக்கு படாடோபமாக இருக்கணும், ஒரு பெரிய ஒரு ஒரு ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கணும், ஒரு ஏசி ரூம் மாதிரி இருக்கணும், ஒரு ஆளுக்கு பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா கொண்டு போய் கொடுத்துருவீங்க. டேய், நீங்கள் உங்களுக்கு அதெல்லாம் வேணாமாப்பா, நீங்கள் ஒழுக்கமாக இருங்க, நல்ல விஷயத்தை கடைப்பிடிங்க, உங்களுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிறதுக்கு புரிஞ்சு புரிஞ்சுக்கிறதுக்கு என்னென்னு த சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால் வரமாட்டீங்க நீங்கள். நான் தேவையே இல்லைங்கிறேன், தீட்சை கொடுக்குற தேவையே இல்லைன்னு தான் சொல்கிறேன். நான் நானும் தீட்சை கொடுத்துக்கிட்டு இருந்தவன் தான், ஒரு ரூபா கூட காசு வாங்கினது கிடையாது யார்கிட்டையுமே. ஆனால் ஒரு எல்லைக்கு பிறகு அதுவுமே தேவையில்லை. ஏன்னா தீட்சை கொடுக்குறனாலே ஒருத்தன் வந்து மேல்நிலை அடையணும்னா இன்றைக்கி எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் மேல்நிலை அடைஞ்சுன்னு எத்தனை பேர் ஞானம் அடைஞ்சிருக்கணுமே. அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது.
அது பல தருணங்களை நான் சொல்லியிருக்கேன். இந்த புராணம், இதிகாசம், மண்ணாங்கட்டி அதெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். சரியா? இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. சரியா? இப்போது மனிதர்களுக்கு பிறந்த பிறந்ததுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம பிறந்ததுக்கு ராசி நட்சத்திரத்தை வச்சுக்கோங்கன்னு சொல்கிறான். சரியா? பார்ப்பனர்கள் நட்சத்திரத்தை வச்சுக்கோங்கன்னு சொல்கிறான். ஆனால் அதே வந்து விநாயகருக்கு வந்து திதிங்கிறது எதுக்கு வச்சுருப்பாங்கன்னா, இறந்து போனவங்களுக்கு திதி வச்சுருப்பாங்க. இறந்து போனவங்களுக்கு திதியும் பிறந்தவர்களுக்கு நட்சத்திரம்னு சொல்கிறான். ஆனால் இங்கே விநாயகருக்கு என்னடா சொல்கிறான்னா, விநாயகர் சதுர்த்திங்கிறான். இந்த சதுர்த்தினா என்னன்னா விநாயகர் பிறந்த நாளுங்கிறான். அப்போ இங்கேயே முரண் வருது. ஒன்று, இதுக்கு அவங்க ஏதாவது ஒரு கதை சொல்லுவாங்க. இல்லை விநாயகர் வந்து விநாயகர் வந்து தெய்வ பிறவி அப்படிமா. சரி ரைட்டு இருக்கட்டும், அவர் சதுர்த்தி திதியில் பிறந்திருக்காருன்னே வச்சுக்கிறோம். அப்போ பிறந்தவருக்கு மரணம் வரணும் இல்லையா? விநாயகர் எப்போ பிறந்தார், அவர் எப்போ மறைஞ்சார்? இப்போது பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்கும், இருக்கணும். சரியா? இங்கே ஏதோ ஒன்று உருவாகுனதுன்னா இன்னொன்று அழிவுன்னு ஒன்று இருக்கணும். ஒட்டுமொத்த பேரண்டமுமே அழியுது. தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிறது, தன்னைத்தானே அழிச்சுக்கிறது. இந்த இயக்கம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் கடவுளுக்கு வேலை இல்லை, கடவுளே இல்லை, கடவுளுக்கு வேலை இல்லை, கடவுளே இல்லை. ஆனால் இந்த இந்த பார்ப்பனர்கள் என்ன சொல்லி வச்சிருக்கானுங்க, விநாயகர் பிறந்திருக்காருன்றான். சரி, இப்போ எப்படா பிறந்தாரு? இல்லை. சரி, எப்போ இறந்து போனாரு? இல்லை. அப்போ பிறப்புன்னு இருந்திருந்தா இறப்புன்னு ஒன்று இருக்கணும்ல, இல்லையே. சரி, ஒரு ஏதாவது ஒரு கதையாவது வச்சுருப்பாங்க, பொய்யான ஒரு கதை, அந்த கதையாவது சொல்ல மாட்டான், அதுவும் இல்லைன்றானுங்க. அப்போ இது மாதிரியான மூட பழக்க வழக்கத்தையும் முட்டாள்தனமான பழக்க வழக்கத்தையும் கொண்டு வந்து படிக்கிற பிள்ளைங்கள்கிட்ட கடத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. அந்த வேலையை தான் இந்த நாய், இந்த அந்த இவன் மகாவிஷ்ணுன்ற இந்த அந்த பொறுக்கி அயோக்கிய நாய் உள்ளுக்குள்ளே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான் படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட. எத்தனை பேர் வந்து கோபிநாத்தோட ஸ்பீச் கேட்டிருப்பீங்கன்னு தெரியலை. க கல்லூரிகள்லாம் போய் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுக்குறாரு. அந்த கோபிநாத் பேச்சை எத்தனை பேர் கேட்டிருப்பீங்கன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. கோபிநாத் பேசுகிறது மோட்டிவேஷ்னலா, இந்த இந்த பொறுக்கி அயோக்கிய நாய் பேசுகிறது மோட்டிவேஷ்னலா? மேற்கொண்டு என்ன கேட்குறான் அவரை, ஆன்மீகம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? இந்த நாய்க்கே ஒன்றும் தெரியாது ஆன்மீகம்னா. வேணா இவனை வந்து என் நம்பர் தான் இருக்குமே, சேனலில் இருக்குமே, இந்த இவன் பரம்பொருள் ஃபவுண்டேஷன் சார்ந்தவனோ அல்லது அவன் அவன் அவனையே கூட என்கிட்ட பேச சொல்லுங்க, நான் பேசுகிறேன். இல்லைன்னா எனக்கு நேற்ற என்கிட்ட நேருக்கு நேராக விவாதத்துக்கு வர சொல்லுங்க, நான் பேசுகிறேன். நான் கேட்குற கேள்விக்கு ஒரு அஞ்சு கேள்வி கேட்குறேன், அந்த அஞ்சு கேள்விக்கு அவன் பதில் சொல்கிறானான்னு பார்ப்போம். நான் அவன்கிட்ட போய் தர்க்கம் பண்ணுன்ற என் வேலை இல்லை. அந்த நாய் கேட்குது இல்லை, ஆன்மீகத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும்? ஆன்மீகத்தை இங்கே பேசாமல் வேறு எங்கே பேசுறது? ஏண்டா எல்லா இடத்துலையும் பேசி பேச மக்களை பூரா குழப்பி வச்சுக்கிட்டு இல்லாத விநாயகரை உருவாக்கி வச்சுருக்கிறீங்க. கேட்டால் அவர் வந்து தலையை கொய்துட்டாருன்றீங்க. மோடியே ஒரு இடத்துல பேசுகிறாரு, நாங்கள் வந்து புராண காலங்கள்லேயே வந்து நாங்கள் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணோம், மனிதன் ம மனித உடலில் யானை தலையை தூக்கி கொண்டு வந்து எங்கேயாவது அறிவுக்கு பொருந்துதா? அறிவுக்கு பொருந்துமா? மனித உடலில் யானையோட தலையை எப்படி வைக்க முடியும்? யானையோட ஒட்டுமொத்த சிஸ்டமே வேறையாக இருக்குது. பொதுவாகவே எல்லா உயிரினங்களுக்குமே தலை தான் பிரதானம், தலை தான் பிரதானமாக இருக்கும். இப்போ பாம்பெல்லாம் தலையை கட் பண்ணிவிட்டு அப்படியே உரித்து சாப்பிட்றாங்க. ஏன்னா தலையில தான் விஷம் இருக்குது. எல்லா எல்லா உயிரினங்களுக்குமே தலை அடிபட்டால் செத்து போயிடுது. ஏன்னா இப்போ ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குன்னா ஆட்டுக்குட்டியோட தலையை வெட்டி விட்டு ஒரு மாட்டோட தலையை கொண்டாந்து அதில் வச்சா அது பொருந்துமா? அதோட ஒட்டுமொத்த சிஸ்டம் என்னவாகும்? இதெல்லாம் அறிவுக்கு எங்கேயாவது பொருந்துதா? ஒரு டாக்டர்கள் கூட கூடக்கூடிய மாநாட்டில் இவர் மோடி போய் பேசியிருக்கிறாரு. இந்த மூட பழக்கத்துக்கு பேசுகிறீங்க, ஒரு அதில் ஒரு லாஜிக்காவது இருக்கணுமா இல்லையா? இந்த நாய் இப்போ இந்த பொறுக்கி நாய் கேட்குறான், அவரை பார்த்து உனக்கு ஆன்மீகம்னா என்னன்னு தெரியுமா? நீ யார், நீ யாருன்னு மிரட்டுறான். நீ யார், நீ யார், உங்கள் பேர் சொல்லுங்க, உங்கள் பேர் சொல்லுங்க, பேரை சொல்லி என்ன கொடுங்க போறியாடா நீ? இவன் இவன் எதுக்கு அந்த பேரை கேட்குறான்? ஏன் கேட்குறான்னா நீ இஸ்லாமியனா கிறிஸ்தவனான்னு கேட்குறக்காக அந்த பேர் கேட்குறான் அவன். இந்த மாதிரி பரதேசி பையன் அயோக்கிய பயல்களை கேட்டுக்கிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்களும் இப்படி தான் இருப்பீங்க. ஏன் நீங்கள்லாம் ஞானம் அடைய முடியாமல், ஞானம்னா என்னன்னே தெரியாமல் இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரியான ஆடம்பரமான நவநாகரிகமான இதில் போகிறத மட்டும்தான் நீங்கள் நம்பிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறீங்க. இதில் இன்னொரு இன்னொரு மூணு விஷயம் பேசுகிறான். என்ன பேசுகிறான்னா, மந்திரம் சொன்னால் நெருப்பு மழை பொழியுமா, மந்திரம் சொன்னால் வியாதி எல்லாம் குணமாயிருமா, மந்திரம் சொன்னால் காற்றுல பறந்து போகலாமா. ஏண்டா முட்டா பயல, உனக்கு அறிவு இருக்காடா? எங்கேயாவது அறிவு இருக்கா இல்லையா? ஏண்டா மழை நெருப்பு மழை எப்படிடா பெய்யும்? சரி அப்படியே பெய்யணும் மந்திரம் சொன்னால் போதுமா? பொழுதனைக்கு மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்க பார்ப்பனர்கள் அவ்வளோ பயல்களும் முடியலைன்னா மா ஆஸ்பத்திரிக்கு தானே போகிறானுங்க. எவனா மந்திரத்தை சொல்லி சரி பண்ணிக்க வேண்டியதானே?
எவனா எவனாவது போகிறானா? எவனாவது போகாமல் வீட்டில் இருக்கிறானா? கோயிலுக்கு கோயில் கருவறைக்குள்ள நிற்கிறான்ல, இறைவனுக்கு பக்கத்தில் தானே நிற்கிறதாக சொல்கிறான். இறைவனுக்கு பக்கத்தில் தானே நிற்கிறான். அவனுக்கு தலை வலிச்சிச்சுன்னா மாத்திரை போடுறானா, மந்திரம் சொல்கிறானா? இந்த மாதிரி கிறுக்கு அயோக்கிய நாய்கள்லாம் கூட்டி கொண்டு வந்து உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அதை ஒரு ரெண்டாயிரம் பிள்ளைங்க உட்காந்து கேட்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் அத்தனை பேர் படித்த இவங்கெல்லாம் படிச்சிருக்காங்க, என்னத்தை படித்து கிழிச்சாங்கன்னு தெரியல அந்த வா வாத்தியார்கள்லாம். அந்த தலைமை ஆசிரியரை வந்து பணியிடை மாற்றம் செஞ்சுருக்காங்க. பணியிடை நீக்கம் செய்யணும், டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி விட்டுறியணும். அப்போ தான் அடுத்தவன் பயப்படுவான். டிஸ்மிஸ் பண்ணணுன்றேன் நான். பணியிடை மாறுதல் பண்ணதெல்லாம் பத்தாது, பணியிடை நீக்கம் பண்ணி தூக்கி விட்டெறிஞ்சிடணும். என்ன மாதிரியான இது ஒரு நிலை இது? மந்திரம் சொன்னா உன் நோய் குணமாயிரும்னா ஹாஸ்பிட்டல் எதுக்குன்னு கேட்குறேன். மந்திரத்தாலே எல்லாமே சரி பண்ணிடணும். மற்றதுக்கெல்லாம் வேணாம்ப்பா, மற்றவங்களால மந்திரம் சொல்லி சரி பண்ண வைக்க முடியாது. எந்த பாப்பானாவது அவனுக்கு முடியலைன்னா மந்திரம் சொல்கிறானா ஆஸ்பத்திரிக்கு போகிறானா? பதில் சொல்லுங்க. பதில் இருக்கா உங்கள்கிட்ட? சிந்திங்கப்பா முதல்ல. நான் பல தருணங்களை சொல்லியிருப்பேன் இல்லையா, உங்களுக்கெல்லாம் அறிவு வேலை செய்யலைன்னு. உங்களுக்கு மனம்தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுதான் கடவுள்லாம் நம்பிக்கிட்டு இருக்க. உனக்கு அறுபது வயசோ எண்பது வயசோ எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நீ குழந்தையா இருக்க. குழந்தைக்கு சரி எது தவறு எதுன்னு தெரியுமானா தெரியாது. அது என்ன சொல்லுதோ அப்படியே கேட்கணும். பெற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே கேட்கணும். அது குழந்தையோட இயல்பு. அப்படி குழந்தையா தான் இருக்க. மந்திரம் சொன்னால் மழை எப்படி வரும்? அப்போ எத்தனையோ கிராமங்களில் வந்து மழை இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாமல் இருக்கிறாங்கல்ல. காவேரியில் தண்ணி கொடு தண்ணி கொடு ஏன் போய் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஒரு பத்து பாப்பாங்களை உட்கார வச்சு மந்திரத்தை சொல்லுங்கடான்னா மந்திரம் சொல்ல போகிறானுங்க, மழை வரப்போது விவசாயம் பண்ண வேண்டியது. மந்திரம் சொல்லி எல்லாமே வர வச்சிடலாமேப்பா. பத்து பார்ப்பனர்களை உட்கார வச்சு பண்ணலாம்ல, ஏன் பண்ணலை? அப்படிலாம் பண்ண முடியாது. அதெல்லாம் புராணத்தில் ஏதோ ஏதோ உட்காந்து கதை எழுதி வச்சிருக்கான். அப்பா நான் என்ன கேட்குறேன், ரியலாக ரியலாக பேசுங்க. படத்தில் ஒரு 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 கதாநாயகன் வந்து பத் இந்த அப்படின்னா பத்து பேர் பறக்கிறாங்க. இது ரியல் லைஃப்பில் சாத்தியமா அது? அப்படி தான் இந்த புராண இதிகாசங்கள்லாம். அதனால தான் புராண இதிகாசத்தை நம்பாதீங்க, அதை தூக்கி போடுங்க. உங்களுக்கு இருக்கிற அறிவை வச்சு இதை ஆராய்ஞ்சு பாருங்க, இது சரியா தப்பான்னு. இன்னொன்று என்ன சொல்கிறான், மந்திரம் சொன்னால் காற்றில் பறக்கலாமா? ஏண்டா முட்டா பயலே, அப்புறம் எதுக்குடா ஃப்ளைட்டு, எதுக்குடா ஃப்ளைட்டு தேவையில்லையே.
ஃப்ளைட்டு தேவையில்லை, மந்திரத்தை சொல்லிட்டு எல்லாம் பறந்து போக வேண்டியதானப்பா. இந்த மாதிரி முட்டா பைய பேச்செல்லாம் யாராவது கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி ஞானம்ன்றது ஞானம்ன்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அறிவே வேலை செய்யாமல் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி முட்டா பயலுக பேச்சை கேட்டிங்கன்னா அறிவு எங்கேருந்து வேலை செய்யும்? கோயம்புத்தூரில் இருந்தானே ஜக்கி வாசுதேவன் ஒரு பரதேசி பையன், அந்த நாய் இப்படி தான் பண்ணுவான். நைட்டில் குடிச்சு போட்டு ஆட்டம் போடுறது. அது கேட்டால் சிவ தாண்டவம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிக்கிட்டு திரியிறான் நைட்டு பூரா உட்காந்துக்கிட்டு. இப்போ அவனுக்கு முடியலை இல்லை, அவன் மந்திரத்தை சொல்லிட்டு உட்காந்துருக்க வேண்டியதானே, இல்லை தியானம் பண்ணிட்டு உட்காந்துருக்க வேண்டியதானே? அதெல்லாம் முடியாதுப்பா. இயற்கைன்னு ஒன்று இருக்குது, அதை மாற்றவே முடியாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த உடலுக்குன்னு ஒரு இயக்கம் இருக்குது, அந்த இயக்கம் இயங்கிக்கிட்டு தான் இருக்கும். அந்த இயக்கத்தில் பல பல விஷயங்கள்லாம் இருக்கும், அது நடந்து தான் தீரும். பசி எடுக்கும், மலச்சலை கழிக்கிற மாதிரி இருக்கும், இந்த வேர்க்குது, வேர்வை வரும், எல்லாமே பண்ணும். இந்த உடல் ஒரு நாளைக்கு அழியும். இதுதான் இயற்கை. இந்த இயற்கையை புரிஞ்சவங்க தான் ஞானிகள். ஞானமடைந்த யாராவது உடலை உடலை விட்டுட்டு உடலையே விடாமல் இருப்பாங்கன்னு இருக்கு. ஏன்னா இங்கே பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்கணும், ஆக்கம்னு ஒன்று இருந்துச்சுன்னா அழிவுன்னு ஒன்று இருக்கும். இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இங்கே யாரும் எதையும் ஆக்கவும் இல்லை, யாரும் எதையும் அழிக்கவும் இல்லை. தானாக உருவானது தானே அழிந்து கொண்டிருக்கின்றது, தானே இயங்கிக்கிட்டு இருக்கு, தானே அழிந்து கொண்டிருக்கின்றது. இவ்வளோதான். இது ஒரு பேர் இயக்கம், அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, எந்த கேள்வியும் யாரும் கேட்க முடியாது. இந்த பேரண்டம் எப்போ உருவானுச்சு யாருக்காவது தெரியுமா? இந்த இந்த பேரண்டத்தில் ஒரு பேர் இயக்கம் இயங்குது, யா எதனால் இயங்குது, எப்படி இயங்குதுன்னு சொல்ல முடியுமா? எப்போ அழியும்னு சொல்ல முடியுமா? இது ஒரு இயக்கம் இயங்குகிட்டு இருக்கிறதால நீயும் நானும் ஒரு புள்ளியா நின்று இயங்கிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அதனால் இந்த அயோக்கிய பயலை கைது செய்யணும். நேற்றே நான் போ வீடியோ போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இவனை கைது செய்யணும் முதல்ல அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி கைது பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ஓடி போயிட்டான், தலைமறைவாயிட்டான். இந்த வீடியோ பேசி நாலு அஞ்சு நாளாச்சு போட்டிருக்கு, அஞ்சு ஆறு நாளாச்சு. வீடியோ பேசிட்டு ஓடி போய் தலைமறைவாயிட்டான். தலைமறைவாகி இன்னைக்கு தான் வந்திருக்கான். வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போல் இருக்கு. நான் என்ன கேட்குறேன், இவன் யோக்கியமானவனாக இருந்தானே எதுக்கு தலைமறைவாகணும்? நாலஞ்சு நாளாக ஏன் போகணும், இருக்க வேண்டியதானே. இவனை வந்து கைது செய்கிறது மாத்திரம் இல்லாமல் இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன்ற பேரில் என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் எடுத்து மக்களுக்கு கொடுக்கணும். இல்லைன்னா அரசாங்கத்தோட அறநிலையத்துறையில் கொண்டு போய் சேர்த்துடணும். அதை இந்த மாதிரி திருட்டு பயல்கள்லாம் இனிமேல் ஒருத்தன் வரவிடாமல் தடுப்பதற்கு இந்த அரசாங்கம் ஒரு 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 கடுமையான நடவடிக்கை எடுத்தால் மாத்திரம்தான் இந்த மாதிரி ஆனால் அயோக்கிய பயல்கள்லாம் திரும்பி வராமல் இருப்பாங்க. ஆன்மீகன்ற பேரில் எவ்வளவு கூத்தடிக்கிறாங்க, எவ்வளவு இது பண்ணுறானுங்க. இத்தனைக்கும் இங்கே இவ்வளோ திராவிட சித்தாந்தம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
பெரியாரிஸ்டுகள் இருக்காங்க, அம்பேத்கரிஸ்ட் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க. இவ்வளவு அறிவு சார்ந்த விஷயங்களை எல்லாம் அறிவாலேயே சிந்திச்சு பார்க்கக்கூடிய இவ்வளோ விஷயங்கள் இருக்கிற இடத்துலையே இந்த இந்த மாதிரி அயோக்கிய பயலுக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு திரியிறானுங்களே. அப்போ குஜராத்து, உத்தரப்பிரதேசத்தெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது? புரியுதுங்களா? அப்படிலாம் ஒன்றுமே பண்ண முடியாதுப்பா. நீ ஒரு மந்திரம் சொல்கிறதுனால உனக்கு ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. நீ முதல்ல மனிதனாக மாறு. நீ மனிதனாக இருக்கிறியான்னா இல்லை. நீ ஒரு காரியம் செய்கிற, ஏன் செய்கிற, எதுக்கு செய்கிறேன்னு தெரியாமே செஞ்சுக்கிட்டு இருக்க. இங்கே இங்கே மனிதன் அல்லாத பிற உயிரினமும் அப்படி தான் செய்யுது. ஒரு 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 நாய் வந்து சாப்பிடுது, ஏதோ பசிக்குது சாப்பிடுது, உடல் உறவு பண்ணணும் தான் பண்ணுது, தூங்கணும்னு தோணுது தூங்குது, அவ்வளோதான். இதை தான் மனிதனும் பண்ணிக்கிட்டு இருக்க. இப்போ நீ விலங்கு நிலையிலேருந்து எங்கிட்ட மாறி இருக்க? மாறவே இல்லை. மனிதனாக மாறுங்க, உங்களுக்கு நடக்க வேண்டியது தானாக நடக்கும். ஏன்னா இது ஒரு பேர் இயக்கம். அது அந்த அந்த இயக்கத்தில் இயக்கத்தில் நீயும் நானும் ஒரு புள்ளியாக இருக்கும், அது பாட்டுக்கு தானாக நடந்துக்கிட்டு இருக்கும். அதனால் இந்த மாதிரியான அயோக்கிய பயல்களெல்லாம் நம்பி போகாதீங்க. நான் அதான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். நான் ஒரு முந்தா நாளே முந்தா நாள் பார்த்தேன். பார்த்ததுலேருந்து எனக்கு இந்த வீடியோ, எனக்கு வேறு விஷயம் பேசணுன்னு தான் நான் நிறைய ஒன்றரை மாதமாக வீடியோ பேசலையே, வேறு விஷயம் பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்குமே எனக்கு உடம்பு சரியில்லை. இன்றைக்கி காலையிலாம் பயங்கர ஜுரம் எல்லாம் இருந்தது. சளி பிடிச்சிக்கிட்டு ஜுரம் இருந்தது. அதனால் இன்னைக்கு காலையிலே வீடியோ பேசியிருப்பேன்னு பார்த்தேன், பேச முடியல. இப்போயே பேச முடியல, இருமல் வந்துக்கிட்டே தான் இருக்குது. சரி, இந்த தருணத்தில் இந்த இந்த விஷயத்தை பேசணுமே, வேறு வேறு விஷயத்தை எந்த தருணத்தில் வேணாலும் பேசலாம், இந்த இந்த தருணத்தில் இந்த விஷயத்தை பேசணுமேங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நான் எப்போதுமே ஒரு வீடியோ பேசணுன்னா ஒரு அஞ்சு ஆறு வீடியோ மொத்தமாக பேசிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணுவேன். இப்போ நான் ஒரு வீடியோ தான் பேசுகிறேன், அதுவே என்னால் பேச முடியல, தொண்டை வலிக்குது. ஆகையினால் மாட்டிக்கொண்டான் மகாவிஷ்ணு. நான் என்ன சொல்கிறேன், மகாவிஷ்ணுவோட பேரை தானே வச்சுருக்க, உன்னை நீ ஏன் இந்த மாதிரி ஏன் மாட்டிக்கிட்ட? அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இன்றைக்கி சாயந்தரம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போட்டிருக்க அவனை. என்னென்ன கூத்தடிக்கிறானுங்க ஆன்மீகன்ற பேரில். அதனால் தயவுசெய்து குழந்தைகளே, இந்த மாதிரியான திருட்டு அயோக்கிய பயிர்களெல்லாம் நம்பி போகாதீங்க. நீங்கள் யாரையுமே நம்பி போக வேண்டாம்ப்பா. எல்லா கேள்வியும் உனக்குள்ளே தான் இருக்குது. உனக்குள்ளே இருந்தால் கேள்வி வருது, அந்த கேள்விக்கான பதில் உனக்குள்ளே தான் இருக்குது. தன்னை அறிதல் தான் தவம். உன்னை அறிந்து பார், உனக்குள்ள கேள்வி கேளு, கே வர்ற கேள்விக்கு உனக்குள்ளேயே பதில் இருக்குது, அந்த பதில் எங்கே இருக்குன்னு தேடு. இந்த மாதிரி அயோக்கிய பயல்களெல்லாம் நம்பி போகாதீங்க. உங்கள் வாழ்நாளை வீண் நாளாக்காதீங்க. தயவு செய்து இந்த மாதிரியான அயோக்கிய நாய்கள் பேசுகிற பேச்சை கேட்டுக்கிட்டு ம மந்திரம் சொன்னோம்னா எனக்கு அது வந்துடும், மந்திரம் சொன்னால் இது வந்துடும், ஒன்றுமே வராதுப்பா. நீ கோயிலுக்கு போகிறதெல்லாம் வேஸ்ட்டு. நீ கோயிலுக்கு போகிறது, பட்டை அடிக்கிறது, கொட்டை போடுறது, நான் பெரிய ஆன்மீகவாதின்னு காமிச்சிக்கிறது எல்லாமே வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு.
இதெல்லாம் பண்ணுறதுனால நீ ஏதாவது ஆயிடுவேன்னா ஒன்றுமே ஆக மாட்டேன். அதெல்லாம் விட்டுட்டு கோயிலுக்கு போகிற நேரத்தில் உட்காந்து வேலையை பாரு, பத்து ரூபா காசு சம்பாதிக்கலாம். கோயிலுக்கு போகிற நேரத்தில் உட்காந்து உன்னை உனக்குள்ளே ஒரு கேள்வி வரும். அந்த கேள்வி என்னன்னு கவனி. அந்த கேள்விக்கான பதில் உனக்குள்ளே இருந்தால் வரும். அதுவும் என்னன்னு கவனி. நீ எல்லாத்தையும் ஒரு நாள் புரிஞ்சுக்க முடியும். நான் ஒன்றும் இறைவனுக்கு எதிரான ஆள் கிடையாது. நானும் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறை வழிபாடு செஞ்சவன் தான். போகாத கோயில் கிடையாது. காசி, ராமேஸ்வரம், ரிஷிகேஷு ரிஷிகேஷு ஹரித்துவார் எல்லா இடமும் போயிட்டு வந்திருக்கேன். நான் ஏதோ கடவுள் மறுப்பாளன்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையும் தேடி பார்த்துட்டு தான் ஒன்றுமே இல்லை. யாரா கடவுள்னா நீயும் நானும் தான் கடவுள். ஏன்னா படைத்தவனும் படைப்பும் ஒன்று தான். படைத்தவனும் படைப்பும் வேறாக இருக்க முடியாது. சரியா? அதனால் இந்த மாதிரி திருட்டு பயல்களெல்லாம் நம்பாத, நம்பாமல் உங்களை நம்புங்க. ஒவ்வொரு மனிதனும் உன்னை நம்பு. உனக்குள் இருக்கின்ற அந்த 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 இறைன்னு சொல்ல முடியாது, உனக்குள் இருக்கின்ற அந்த படைப்பு ஆற்றல் இருக்கு இல்லையா, அந்த படைப்பு ஆற்றல் என்னன்னு கவனி, உனக்கு எல்லாமே புரிஞ்சிடும்.